இருக்காங்க. அப்போ அவன் ஏற்கனவே பண்ண விஷயத்தை தான் நம்ம பண்ண போகிறோம், ஆனால் அதை விட பெருசாக. அதனால் ஃபஸ்ட் திங், எந்த ஒரு எக்ஸாம் நீங்கள் அப்பியர் ஆனாலும் சரி, இதை மட்டும் மைண்டில் வச்சிங்க, பயப்படாதீங்க. இந்த களம் நம்மளுடையது, சரியா? இந்த எக்ஸாம் எழுதும் போது ஏற்படுற பயம், பதட்டம், டென்ஷன், இதை ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த எக்ஸாம் கண்டிப்பாக நமக்கானது. இந்த எக்ஸாம் நம்ம ஜெயிக்க போகிறோம். எப்படி அப்படின்னா டாப் ரேங்க் வாங்கி. நான் திருப்பி சொல்கிறேன், எக்ஸாம் எழுத போகிறது பாஸ் ஆகிறதுக்கு கிடையாது, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாபாக வாங்குறதுக்கு கிடையாது. நாம் பண்ண போகிற இந்த விஷயம் நம்மளுடைய குடும்பத்துலேயும் சரி, உறவினர்கள், நண்பர்கள், நமக்கு இருக்க ஸ்டேட்டஸ் இன்க்ரீஸ் பண்ண போகுது. ஸ்டேட்டஸே ஒன்று இல்லைனாலும் அதை க்ரியேட் பண்ணுற முதல் விஷயம் தான் இந்த காம்படிட்டிவ் காம்படிட்டிவ் எக்ஸாம். அதனால் அதில் பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. என்ன தேவை அப்படின்னா ரெண்டே விஷயம் தான் நான் சொல்லுவேன். கான்செப்ட், அதுக்கு முன்னாடி மைண்ட் செட். இந்த மைண்ட் செட்டும் கான்செப்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு போட்டித் தேர்வுகளையும் நம்மளால் மிகப்பெரிய ரேங்கை வாங்க முடியும். அப்போ என்ன mind set? First of all success mind set. உங்களுக்கு சொல்லித்தரது என்ன முதல் விஷயம் என்னென்னா, ஷேர் பண்ணுறது என்னென்னா சக்ஸஸ் மைண்ட் செட். இந்த எக்ஸாம் நமக்கானது. இந்த எக்ஸாமில் நான் ஹையர் ரேங்கில் பாஸ் பண்ணுவேன். இந்த ஹையர் ரேங்குன்றது பொதுவாகவே இருக்கக்கூடாது. என்ன வேணும், நம்பரும் நான் தான், நம்பரும் நான் தான். அந்த கெத்தோட போய் எக்ஸாம் எழுதுங்க, சரியா? ரிசல்ட் நமக்கானது. முயற்சிகள் மட்டும்தான் எப்பயுமே நம்ம போட முடியும். ரிசல்ட்டை பற்றி கவலையே படாதீங்க, சரியா? உலகம் அழிய போகிறது இல்லை, சரியா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் மைண்ட் செட். ரெண்டாவது கான்செப்ட். என்ன கான்செப்டை எடுத்து நாம் இந்த எக்ஸாமில் ப்ளே பண்ண போகிறோம்? It's a game, it's a fun game. இதில் பயப்படுறதுக்கோ டென்ஷன் ஆகி எதுவுமே கிடையாது, சரியா? இதை you should enjoy. இந்த இந்த கேமில் நீங்கள் விளையாடுங்க, விளையாட தான் போகிறோம் எக்ஸலண்ட்டாக. பட் அந்த விளையாட்டுலேயும் ஒரு பிளானிங், ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாடுறோம் அப்படின்னா அது ஒரு கேம், ஒரு கிரிக்கெட். ஆனால் அதுலேயும் ஒரு ப்ரிப்பரேஷன், பிளானிங், ஸ்ட்ராட்டஜி, டாஸ்க் இருக்குல்ல, அதுதான் நம்ம பண்ண போகிறோம். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் ஒரு பத்து வீடியோக்களில் காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஹையர் ரேங்க்ஸை வாங்குறது எப்படி, நான் திருப்பி சொல்லுவேன், நம்ம சரியான ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட எஃபோர்ட்டை பார்த்துட்டு இருக்க இந்த யூனிவர்ஸ் நம்மளை கைவிடாது, சரியா? அது நம்மளை ஜெயிக்க வைக்கும். அது ஜெயிக்க வைக்க தான் நம்ம கூட இருக்குது. ஆனால் அது நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. நம்மளோட எஃபோர்ட்ஸ் என்ன, நம்ம எஃபோர்ட்ஸை சரியாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மைண்ட் அலைன் ஆகி காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் ஒரு மேட்ரே கிடையாது நண்பர்களே. நீங்கள் நினச்சி எது வேணால் பண்ண முடியும், சரியா? அதனால் இன்னிலேருந்து நம்ம பிளான் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்குற விஷயம் ரெண்டு. ஒன்று சக்ஸஸ் மைண்ட் செட், இன்னொன்று கான்செப்ட். இதை ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போவோம், மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவோம். இந்தியாவுக்கே தலைமை தாங்கிற பொறுப்பு நம்மள்கிட்ட இருக்குது, சரியா? அதனால் எந்தெந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, எங்கே இருந்தாலும் சரி, எப்பயுமே சொல்லுவேன், ஒரு ஏழரை கோடி தமிழர்களால் முடியாது எதுவுமே கிடையாது, சரியா? ஒரு பிளான் பண்ணுவோம், அதுக்கு இறங்குவோம், வெற்றி பெறுவோம். See on top.